வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சிம்பிளான one pot dal recipe தான் பார்க்க போகிறோம். இந்த தால் வந்து நான் இன்றைக்கி வரகு சாதத்தோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வரகு சாதமும் இந்த தால் ரெசிபியும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் இந்த லஞ்ச் மெனு வந்து இது மாதிரி நீங்கள் லஞ்ச் எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே சுகர் கண்ட்ரோல் ஆகும். இது கூடவே உங்களுக்கு பிடித்தமான காய்கறிகள் பொரியல் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு கம்ப்ளீட் மீலாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி மெஷரிங் கப்பில் கட் பண்ணது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நச்சுட்டு சேர்த்துருக்கேன் இஞ்சியும் பூண்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா ரெண்டையும் கழுவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 6 விசில் விடணும். நல்லா குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு நல்லா அப்படியே மசிச்சு விட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டால் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். இதுவே நல்லா அப்படியே மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். நமக்கு வந்து சூப்பரான ஒன் பாட் தால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஊறுகாய், அப்பளம், ஏதாவது ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வரகு சாதம் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த சாம்பார், அதாவது தால் ஊற்றிக்கலாம். ஸோ டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா இந்த லஞ்ச் மெனு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஏன்னா இதில் வந்து 2 பருப்புமே சேர்த்துருக்கோம், ப்ரோட்டீன் இருக்குது. சிறுதானியம் வச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோலாகவே இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இது கூட ஏதோ ஒரு பொரியல் இல்லை முட்டை ஆம்லேட்டு, ஊறுகாய் இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.